ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் குணேஸ்வரர் என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம முருகனால் அடியெடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் பார்க்க போகிறோம். கலைக்கொடு பௌத்தர் காம கருமிகள் துருக்கர் மாய கபிலர் பக அக்கநாதர் உலகாயர் கலகமிடு தர்க்க வாம பைரவ விருத்தரோடு கலகல என மிக்க நூல்கள் அதனாலே சிலுகி எதிர்குத்தி வாது செய்யவும் ஒருவர்க்கும் நீதி தெரிவறியா சித்தியான உபதேசம் தெரிதர விளக்கி ஞான தரிசனம் அளித்த வீறு திருவடி எனக்கு நேர்வது ஒரு நாளே. கொலையுற எதிர்த்த கோர இப முக அரக்கனோடு குரகத முகத்த சீய முக வீரர் குறைவுடல் எடுத்து வீசி அலகையோடு பத்திரகாளி குலவியிட வெற்றி வேலை பலமிகு புனத்து உலாவு புற வனிதை சித்திரபார பரிமள தனத்தில் மேவு மணிமார்பா படைபொருதி மிக்க யூகம் மழைமுகிலை ஒட்டி ஏறு பழனிமலை உற்ற தேவ பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். தாம் கற்ற கலைகளை கொண்டு பௌத்தர்களும் விருப்பமான கிரியைகளை செய்வதே நியதி என்று கருதும் கர்மாவதிகளும் முகமதியர்களும் மாயாவதிகளும் கபில முனிவர் நிறுவிய சாங்கியர்களும் சொல்லப்பட்ட அந்த காணாபத்தியர்களும் உலகாய உலகாயத்தர்களாகிய சமூகவாதிகளும் கலகம் புரியும் தர்க்கவாதிகளான வாம மதத்தினரும் பைரவர்களும் தம்முடன் மாறுபட்ட கொள்கையுடன் சத்தத்துடன் அதிக விதமான நூல்களை மேற்கோளுடன் சண்டையிட்டு எதிர்த்தாக்கி வாது செய்தாலும் ஒரு ஒருவருக்குமே உண்மை இதுதான் என்று தெரிவதற்கு அரிதான வீடு தரும் பொருளான உபதேசத்தை யான் அறியும்படி விளக்கி ஞான தரிசனத்தையும் அருளி மேம்பட்ட உனது திருவடியை எனக்கு தந்தருளும் நாள் உண்டோ?
கொலைகள் நேரும்படியாக எதிர்த்து வந்த கோரமான யானை முகமுடைய தாரகாசுரனுடனும் குதிரை முகமுடையவர்கள் சிங்க முகமுடையவர்களாகிய பல அசுர வீரர்கள் வீரர்களின் குறைபட்ட உடலை எடுத்து வீசி எறிந்து பேயும் பத்திரகாளியும் மகிழ்ந்து அடைந்து வாயால் குலவை ஒலி நாவை உதடுகளுக்கு இடையே வேகமாக அசைத்து எழுப்பும் ஒலியை எழுப்ப வெற்றி வேலைச் செலுத்தியவனே. பலமிகு புனத்து உலாவு குறவனிதை சித்திரபார பரும தனக்கு மேவும் அணிமார்பா. நல்ல விளைச்சல் இருந்த தினைப்புனத்தில் உலாவுகின்ற குறப்பெண்ணாகிய வள்ளியின் அழகிய கணத்தை வள்ளியின் அழகிய அழகான வள்ளியை மணந்த முருகனே. ஒன்றோடொன்று போர் செய்து கொண்டு மிக்கெழுந்த பெண் குரங்குகள் மழை பொழியும் மேகத்தைக் கண்டு அஞ்சி ஏறி ஒளிந்து கொள்ளும் பழனி மலையில் வீற்றிருக்கும் தேவர்களின் பெருமாளே. ஒரு அழகிய அழகான பாடல். நம்ம இப்போ நூற்றி இப்போ நம்ம அடுத்த பாடல் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல் திருப்புகழிலிருந்து. களப முலையைத் திறந்து தளவு நகையைக் கொணர்ந்து கயலொடு பகைத்த கண்கள் குழையத் தாவ கரிய குழலைப் பகிர்ந்து மலர் சொருகு கொப்பு அவிழ்ந்து கடியிருள் உடு குலங்கள் என வீழ முழுமதி எனச் சிறந்த நகை முகம் மினுக்கி இன்ப முருகு இதழ் சிவப்ப நின்று விலை கூறி முதல் உனது கை புகுந்து அழகு துகிலைத் திறந்திறந்து முடுகும் அவளுக்கு இரங்கி மெலிவேனோ. இளமதிக் கடுக்கை தும்பை அரவு அணிபவர்கட்கு இசைந்து இனிய பொருளைப் பகர்ந்த குருநாதா. இப முகவனுக்கு உகந்த இளையது இளையவமரு கடம்ப என்று தலையில் பதங்கள் அருள்வோனே. அழகு என எடுத்து உகந்த உமைமுலை பிரித்து அருந்த குமரசிவ வெற்பில் சுமந்த குகவேலா. குடிலொடு மிகச் செறிந்த இதன் உள்ள புனத்து இருந்து குறவர் மகளைப் புணர்ந்த பெருமாளே அப்படின்ற அழகான பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். கலவை சந்தனம் அணிந்த, அதாவது பெண்கள், ஓகேங்களா? ஸோ கருத்த கூந்தல் வாரி ஒழுங்குபடுத்தி சுருக்கப்பட்ட கொண்டை களைவதால் இருளை நீ நீக்குகின்ற நட்சத்திர கூட்டங்களைப் போல் உதிரவும் பூரண சந்திரனைப் போல சிறந்த ஒளி பொருந்திய முகத்தை மினுக்கி இன்பம் தரும் வாசனையுடன் சிவகுமரி என்று. அதாவது வந்து முறையற்ற உறவுகள். இது பெண்பாலாக மட்டும் எடுத்துக்கூடாது, இக்காலத்தை ஆண்பாலாகவும் முறையற்ற உறவுகள் அனைத்தையும் குறிக்குது. பிறை சந்திரனை கொன்றை மலரையும் துன்பையும் தும்பையையும் பாம்பையும் அணிந்துள்ள சிவபெருமானுக்கு இணங்கி இனிமை வாய்ந்த பிரணவமாகிய மூலப்பொருளை உபதேசித்த குருநாதா குருநாதா யானை முக கணபதிக்கு பிரியமான தம்பியே, நறுமணமுடைய கடப்ப மலரை மாலையை அணிபவனுடனே, எனது தலையில் எனது உனது திருவடியைச் சூட்டியவனே, குழந்தை என்று எடுத்து மகிழ்ந்து உமாதேவியின் திரு முலைகளைப் பற்றி ஞானப்பால் உண்ட குமரனே, சிவமலையில் பழனி மலையில் வீற்றிருக்கும் குகனே வேலவனே வேலனே, சிறு குடிசைக்கு அருகில் நெருங்கியிருந்த பரன் அமைந்த தினை புனத்திலிருந்த குறப்பெண்ணாகிய வள்ளியை மணந்த பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இப்போ வந்து அடுத்து நூற்றி நாற்பதாவது பாடல் திருப்புகழிலிருந்து. நூற்றி நாற்பதாவது.